மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதியை கௌரவிக்கும் விதமாக கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயத்தை மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இன்று வெளியிடவுள்ளார். இன்று மதியம் விமானம் மூலம் சென்னை வரும் ராஜ்நாத் சிங் முன்னாள் முதல்வர் கருணாநிதி நினைவிடத்திற்கு சென்று அஞ்சலி செலுத்திவிட்டு கலைஞர் உலகத்தை பார்வையிடுகிறார். தொடர்ந்து கலைவாணர் அரங்கில் நடைபெறும் நிகழ்ச்சியில் கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயத்தை வெளியிடவுள்ளார். இந்த நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ஸ்டாலின், அமைச்சர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொள்ள உள்ளனர். இதேபோல் சென்னையில் கடலோர காவல்படையின் கடல்சார் மீட்பு ஒருங்கிணைப்பு மைய புதிய கட்டடத்தை பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் இன்று திறந்து வைக்கிறார். சென்னையில் கடலோர காவல்படைக்கு அதிநவீன கடல்சார் மீட்பு ஒருங்கிணைப்பு மைய கட்டிடம் கட்டப்பட்டுள்ளது. கடலில் ஆபத்தில் உள்ள படகு மற்றும் மீனவர்களை மீட்பதற்கான நடவடிக்கைகளை ஒருங்கிணைப்பது மற்றும் செயல்திறனை கணிசமாக மேம்படுத்துகிறது வகையில் கட்டப்பட்டிருக்கும் கட்டிடத்தை ராஜ்நாத் சிங் திறந்து வைக்கிறார். சென்னை துறைமுக வளாகத்தில் அமைந்துள்ள கடலோர காவல்படையின் மண்டல கடல் மாசு மீட்பு மையம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள கடலோர காவல்படை விமானப்படை வளாக சேவையையும் ராஜ்நாத் சிங் தொடங்கி வைக்கிறார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.